அமெரிக்காவல வந்து நான் ராமு பேசுறேன். ஆ ராமு தம்பிங்கள அமெரிக்காவில இருந்தா நான் அம்மாவை கூப்பிடுறேன் நல்லா இருக்கியா? ஆ இருக்கேன் இருக்கேன். சார் நீங்க ஹாலிவுட் பாத்தீங்களா? ஹாலிவுட்டும் தான் பார்க்கல கழுதக் குட்டியை அம்மா எங்கடா? என்ன என்ன பேசுறேன்? யார்கிட்ட இருந்து போன்? நம்ம ராமுமா? ஆ அம்மாவுல இருக்கா? அறிவு கட்டவன விலகுனா. ஹலோ? ஹலோ ராமோ? ஆ நல்லா இருக்கேமா? நல்லா இருக்கேன் ராமு. உன் படிப்பெல்லாம் எப்படி இருக்கு? ஆ ரொம்ப நல்லா நடந்துகிட்டு இருக்குமா.

அவ் எதுக்கு மச்சின்னு சொன்னே என்ன சும்மா அவன் ஏதோ கேசிட் சொல்றத ஹ்ம் அத மர்து சித்தவெட்டி மர்து எனக்கு வேண்டி இது காளிதாசன் பாஷையில ஃபீக்ஷியர் பாஷை அபடினா இங்கிலீஷ் நீங்க கத்துக் கொடுங்க அத்தை நான் கத்துக்குறேன் ஹ்ம்

இந்த போட்டக்கும் குழந்தைக்கும் என்னங்க சமந்தா இருக்குடி இருக்குடி விதி எந்த வீட்டை தேடி வந்துடுமோன்னு பயமா இருக்கு முத்தம்மா என்ன நீ என்ன பண்ற வீட்டுக்குள்ள போய் இந்த கதவ சாத்திக்கிற மாடிக்குள்ள போய் மாடி கதவையும் சாத்திக்கிற இந்த காரணம் எவன் வந்து கதவத்தை தாண்டி போங்க நீங்க உங்களுக்கு அது வேலையே இல்ல இந்தாங்க இப்பவே இருக்கு முத்தம்மா என்ன ஐயா உன்னை நம்பித்தான் போறேன் பொறந்துறாரு சரி சரி பாங்க கடமை என்னய பாக்குறா

அவ என் சொந்த அத்தை பொண்ணும் அவ என்ன மாமா மாமான்னு சுத்தி சுத்தி வருவா அவ பாவாடதா வண்டி கட்டிக்கிட்டு மாந்தோப்புக்கு வந்தா ஏன் கேக்குறீங்க என் தளபதி காப்பல் பார்க்க கடலூர் போயிட்டேன் அந்த பாவி கிளட்டு எரும பைய முப்பது பவுனுக்கு நகை போட முடியாது மூணே நல்ல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க அது ஏங்க அது அட்ரஸ் இருங்க பாவம் ரொம்ப தூரத்துல இருந்து வர்றீங்க கரெக்டா வழி சொல்ல வேணாமா ஆமாங்க ஏற்கனவே சுத்தி கருப்பாயிட்டேன் இனிமே சுத்தினா நேரம் சொல்லவே முடியாதுங்க என்ன பண்ற

அவனே இவள விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அவன் திரும்பி வரதுக்குள்ள அவன் டேஸ்டுக்கு அந்தஸ்துக்கு சூட்டபிளா என் மர்மகளை நீ தயார் பண்ணனும் ஓகே இஷ் த ப்ளஷர் டு மீ அட் ஆத் ஆர் ஜானகி ரேகா ராணி என்ன சொல்றாங்களோ அதுபடி தான் நீ நடக்கணும் உன் புருஷன் அமெரிக்காவில இருந்து திரும்பி வரதுக்குள்ள உன் நட உட பாவனை பேச்சு எல்லாம் மாறணும் உன் பேச்சுல தமிழ் வாடகையே வரக்கூடாது புரிஞ்சுதா உம் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா ஆயிடுச்சு உங்க வீட்டுக்கார என்ன பண்றாரு மிலிட்ரியில வேலை செய்யறாரு டேராடூன்ல டேராடூனா வெளிநாடுங்களா இந்த நாடுதான் பின்ன நீங்க ஏன் எங்க இருக்கீங்க அது அப்புறம் சொல்ற நீ முதல்ல இங்கிலீஷ் கத்துக்கோ ஐயா ஏ பி சி டி நான் ஸ்லேட் பண்ணுங்க கொண்டு வரட்டுமா அதுக்குன்னா பத்து மாசம் ஆகும் முதல்ல பேசறதுக்கு மட்டும் சொல்லி தர கத்துக்கோ உக்கார் இங்கிலீஷ்ல மூணு வார்த்தை முக்கியம் எஸ் நோ ஆல்ரைட் ரைட் எஸ்னா ஆமா

இந்த மா <coughs> <coughs> நீங்க என்ன ஆயிப்பீங்களோ அதனாலதான் இங்கே வந்துட்டேன் காதலச்சி கல்யாணம் செஞ்சிட்டா மாத்திரம் அவங்க எங்க வருஷம்னாலும் போகணுமா நம்ம தன்மானம் எல்லாத்தையும் வித்துட்டு அடிமையாக நான் புதுமைப்பேன்

நான் வந்தலூர் வடிவேலு உங்ககிட்ட சொல்றதுனால தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் நான் சாப்பிட்டே ரெண்டு நாள் ஆச்சு ஒரு அஞ்சு ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஊர் பக்கம் பார்த்து போயிடுவேன் தையர் உடக்கலாம் ஒரு பேண்ட் சர்ட்டு கண்ணாடி இதில் இங்கிலீஷ் வேற பூரா